ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை நாவல் நல்லா பழுத்து தொங்குது பாருங்கள். நல்லா பழமாயிடுச்சு. இந்த மாதிரி ப்ரௌன் கலராக ஆயிடுச்சுன்னா நல்லா இனிப்பு வரும். பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலராக ஆகுது பார்த்தீங்களா? இது கீழே கொட்டிடும், அதான் ஒரு பயம் நம்மளுக்கு. இங்கே ஒரு கொத்து இருக்குது பாருங்கள், சூப்பராக. எல்லாம் திராட்சை கொத்து மாதிரியே நிறைய வச்சுருக்குங்க. எல்லா இடத்துலையுமே காய் இந்த வாட்டி கொஞ்சம் நிறைய தான் வச்சுருந்தது. ஏன்னா நான் கொஞ்சம் பழ இந்த மரத்தில் வந்து இலைகளை கொஞ்சம் கட் பண்ணி விட்டேங்க. எல்லா இடத்துலையுமே இலைய இங்கே பார்த்திங்கன்னா அங்கங்கே கட் பண்ணி விட்ட உடனே தான் இதில் வந்து பூ நிறைய பிடிச்சி காய் வைக்க ஆரம்பிச்சிது. ஏன்னா ஃபுல்லாக இலைய இருந்தது. இந்த செடி வாங்கி வச்சு ஒரு மூணு வருஷம் கிட்டக்க ஆகிடுங்க ஆயிருக்கு. ஆனால் ரெண்டு மூணு தடவை வச்சுது. ஆனால் இவ்வளோ காய் வைக்கலை, வைக்கவும் கொட்டிடும். என்ன ரீசன் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சத்துக்கள் வந்து இலைகளுக்கே போகிறதுனால அந்த இலையை கட் பண்ணி விட்டோன்னே தான் இந்த வாட்டி நிறைய காய் பிடிச்சிது. இதுவே கம்மிங்க, ஒரு சிலர் நிறைய காட்டுறாங்க. நம்ம தொட்டியில் இருக்கிறதுனால இந்த அளவு தான் காய் பிடிச்சிருக்குது. நான் ஆனால் அடி பார்த்திங்கன்னா நல்லா பெருத்திருக்கு. நான் ஒரு இந்த இந்த கண்டெய்னரில் வச்சுருக்கேங்க. ப்ளூ கலர் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். நூறு லிட்டரோ இருக்கும், நூறு லிட்ரு இருக்கலாம். அவ்வளோ பெரிய கடை, பெரிய மரம், பெருசாக தான் ஆயிடுச்சு. ஆனால் இது பழம் அவ்வளோ டேஸ்ட்டுங்க, செம டேஸ்ட்டு. நல்லாவே பழுத்துடுச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா நம்ம கை கிடைக்காது. அணில் அவங்க தான் தான் சாப்பிட்டு போயிடுவாங்க, இல்லைன்னா கீழே கொட்டி வேஸ்ட்டாக போயிடும். நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு பயங்கர சந்தோஷம். ஏன்னா இன்றைக்கி நிறைய பழம் பழுத்திருக்கு. சூப்பராக அழகாக இருக்குல்ல. ஆனால் இந்த கலர் ஆச்சுன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு எதுனா கலர் மாதிரி இருக்கான்னு பார்ப்போம். ஆனால் கொஞ்சம் நீங்கள் எடுக்கும்போது பார்த்தோம்னா நம்ம கையோடு வரும். வந்துச்சுன்னா கொஞ்சம் பழுத்துச்சுன்னு அர்த்தம். வெள்ளை நாவல் அப்படியே அப்படியே ஷைனிங்காக இருக்காங்க பாருங்கள். இதில் கூட நல்லா ஷைனிங்காக இருக்காங்க. கையோடு வராங்களான்னு பார்ப்போம். கையோடு வந்துட்டாங்கன்னா பழம் பழுத்துருக்காங்கன்னு அர்த்தம். God God God. ஆனால் அவ்வளோ இனிப்பாக இருக்குங்க. சாப்பிட்ருக்கேன் ஒரு தடவை. ஒரே ஒரு பழம் வந்து பார்க்கவே இல்லை. பார்க்காம அப்படியே விட்ட உடனே இந்த ப்ரௌன் கலராக இருந்தது. அந்த டைம் வந்து ரொம்ப இனிப்புங்க. இது நான் மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லைங்க. நான் காய்கறி கழுவுன தண்ணி மட்டும்தான் ஊற்றிருப்பேன். அதில் கவனிச்சிங்கன்னா தெரியும். வேறு எதுவுமே நான் போட்ட மாதிரி இல்லை. நல்லாவே காய் பிடிச்சிருக்குது இந்த வாட்டி. இங்கெல்லாம் கூட பூ வச்சு காய் வச்சுருக்கு பாருங்கள். பாருங்கள், இதெல்லாம் இப்போ தான் வந்திருக்கு, பிஞ்சு விற்கிது. இது கொஞ்சம் பழக்கிற ஸ்டேஜில் போயிடுச்சுல.
சூப்பராகவே வந்து நம்ம மாடியில் பழங்கள் வைக்க. இங்கே பாருங்கள், சப்போட்டா பழம். இது பக்கத்துலேயே சப்போட்டா மரம் வச்சுருக்கேன். இதுலேயே காய் நல்லா பிடிச்சிருக்கு. ஒரு பத்து காய் பிடிக்குங்க. சப்போட்டாலாம் கூட நிறைய காய்க்கும்னு நம்ம இதில். ஆனால் மரம் பெருசானா காய்க்குமா? இதில் கூட இலையில கட் பண்ணுங்க. அந்த வாட்டி நான் இலையை கட் பண்ணலாம். நெக்ஸ்ட் இயர் இலையெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி விடுவோம். ஏன்னா இப்பயே பண்ணால் கூட போதும். ஏன்னா இப்போ தான் பிஞ்சுங்க பாருங்கள், அங்கங்கே விற்கிறாங்க. இதனுடைய இதுவும் நல்லா பெரிய மரம். இதெல்லாம் ஒரு ரெண்டு வருஷம் தான் அது. இது கம்மி வயசுங்க, இதுக்கு நிறைய வயசு. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதாங்க என்னோடய வளர்ப்பு முறை. வேறு எதுவும் நான் ஸ்பெஷலாக கொடுத்தா மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. இவ்வளோ பழம் வந்தது, எவ்வளோ சந்தோஷங்க, பயங்கர ஹாப்பி. இவ்வளோ பழம் வந்தது, எவ்வளோ சந்தோஷங்க, பயங்கர ஹாப்பி. பார்த்தீங்களா, சொன்னல நம்ம கை கிடைக்காதுன்னு. பார்த்தியா, அணில் கடிச்சு வச்சுட்டு போயிருக்குது. நான் கவனிக்கவே இல்லைங்க. இப்போ தான் கையில் ஒன்று ஒன்றா எடுத்து பார்க்கும்போது பார்த்தா ரெண்டு பழத்தையும் அணில் கடிச்சு வச்சுச்சுங்க. ஆமாம், நல்லா டேஸ்ட்டாக.
இது பயங்கர இனிப்பாக இருக்குங்க. அணில் கடிக்காமல் இருந்தால் தான் நம்ம வந்து இதை கஷ்டப்படணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் எல்லார் வீட்டு மாடியிலையும் இப்போ ஈஸியாக வளர்க்க நம்ம எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends, thank you.